பல்லாவரத்தில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழையின் காரணமாக சிக்னல் கம்பம் முறிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, சேலையூர், பெருங்குளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று காற்றுடன் பெய்த கனமழையின் காரணமாக குரோம்பேட்டையிலிருந்து பல்லாவரம் நோக்கி செல்லும் ஜிஎஸ்டி சாலையில் பல்லாவரம் மேம்பாலம் அருகே இருந்த சிக்னல் கம்பம் பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் முறிந்து விழுந்தது. இதில் பொதுமக்களுக்கோ வாகன ஓட்டிகளுக்கோ நல்வாய்ப்பாக எந்த விபத்தும் ஏற்படவில்லை. இதுகுறித்து உடனடியாக பல்லாவரம் போக்குவரத்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அங்கு விரைந்து வந்த போக்குவரத்து போலீசார் கிரேன் வாகனம் மூலமாக முறிந்து விழுந்த சிக்னல் கம்பங்களை அப்புறப்படுத்தினர். இதனால் ஜிஎஸ்டி சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் துரிதமாக செயல்பட்ட போக்குவரத்து போலீசார் சிக்னல் கம்பங்களை அகற்றி போக்குவரத்து நெரிசலை சீர் செய்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.